பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடுவதன் மூலம் பார்வையிடப்பை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதற்காக வாசன்கண் மருத்துவமனை பெரம்பூர் பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்தது வாசன்கண் மருத்துவமனை பெரம்பூர் கண் மருத்துவர்கள் டாக்டர் சதத்கான் டாக்டர் நிர்கா ராவ் டாக்டர் ரேணுகா மற்றும் டாக்டர் சுபிதா ஆகியோர் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கினர் பட்டாசுகளுடன் விளையாடும்போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பாதுகாப்பான தீபாவளி விழிப்புணர்வு குறித்து அவர்கள் விளக்கினர் இந்த நிகழ்வை வாசன்கண் மருத்துவமனை ஏற்பாடு செய்தது நிகழ்வின் முடிவில் வாசன்கண் பராமரிப்பு மருத்துவமனை பட்டாசு தொடர்பான கண்காயங்கள் பாதிக்கப்பட்ட பதினைந்து வயது மற்றும் அதற்கு குறைந்த வயது குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சையை அறிவித்தது ஆலோசனை அறுவை சிகிச்சை செலவுகளை வாசன்கண் பராமரிப்பு மருத்துவமனை ஏற்கும் எனவும் தெரிவித்தனர் மேலும் மருந்தகம் ஆப்டிகல்ஸ் மற்றும் மயக்க மருந்து நிபுணர்கள் கட்டணங்கள் விலக்கப்பட்டுள்ளன அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுக்காக உங்களுடைய பிஸி ஷெடியூலில் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆக்சுவலாக வாசனை கேர்ன்றது வந்து ஒரு இருபது வருஷம் பழைய ஒரு காரணம் நாங்கள் வருஷ வருஷம் இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணி வருவோம் இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் வந்து இந்த வருஷம் வந்து அக்டோபர் இருந்து அக்டோபர் டுவெண்ட்டி வரைக்கும் அனைத்து விதமான அதாவது இந்த பட்டாசு விபத்துக்கள்ல ஏற்படுற காயங்களுக்கு எல்லாமே இலவச மருத்துவம் பண்ணுறோம் அதாவது இட் இம்ப்ரூவ் சர்ஜரி ஆல்சோ சப்போஸ் பட்டாசுல அடிப்பட்டு கண்ணில் எல்லாம் காயம் ஏற்பட்டு அதுக்கு அதுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை தேவைப்பட்டா கூட அதை முற்றிலும் இலவசமாக வந்து நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வி ஆர் ஒர்க்கிங் அண்டு இதில் என்னென்னா மெயினாக இதில் வந்து இந்த பட்டாசு வெடிப்பதில் வந்து முக்கியமான விஷயம் நான் கவனித்ததுக்கு என்னென்னா யார் வெடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒன்றும் அடிப்படாது இந்த வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு தான் நிறைய அடிப்படும் அதுவும் இந்த வயசானவங்க திடீர்னு வந்து இந்த பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க கையில் வெடி வச்சு தூக்கி போடுவாங்க அது எங்கன்னா போய் வெடிக்கிறதுக்கு நம்ம மேலே வழி போதுட்டு ஏன்னா விழுவாங்க போயிட்டு மோஸ்ட்லி வயசானவங்க இல்ல தாய்மார்கள் இல்லைன்னா பசங்கள் இல்லை அவங்களுக்கு விளையாடுற மாதிரி விளையாட்டில் தான் இந்த மாதிரி நிறைய விபத்து விபத்துக்கு எல்லாம் நடக்கும் ஸோ இதெல்லாம் வந்து அவேர்னஸ் வந்து நீங்கள் மீடியா மூலமாக நீங்களும் கொஞ்சம் கிரியேட் பண்ணணும் ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்தா கூட அதை வந்து நாங்கள் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு வி ஆர் அவைலபிள் ஃபாலிவர் சர்வீஸ் ரவுண்ட் பாக் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அண்ட் இந்த ஃபிஃப்டீன் அக்டோபர் ஃபிஃப்டீன் வந்து டுவெல்த் ஃபிஃப்த் வரைக்கும் பிலோ ஃபிஃப்டீன் அதாவது குழந்தைகளுக்கு இலவச ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணுறதுக்கு ஆர் அவைலபிள் அண்டு ப்ளீஸ் ரிப்ளேஸ் திஸ் அண்டு இதில் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிகாஷன்ஸுன்றது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து பரீட்சம் ஆகிருக்கு எல்லா வீட்லேயும் அப்பா அம்மா எல்லாருமே வந்து குழந்தைங்கள வந்து இந்நேரம் நேரம் வச்சுருப்பாங்க எப்படி பட்டாசு வெடிக்கணும் யார் கூட எவ்வளோ தூரம் வந்து வெடிக்கணும் மச்சாப்பை எப்படி பிடிக்கணும் வெளியே வந்து பெரியவங்க இருந்தால் தான் போடணும்னு இதெல்லாமே அவேர்னஸ் எல்லோரும் குழந்தைங்களுக்கு கொடுத்து தான் இருப்பாங்க பட் இந்த ஆர்வ கோளாறுல இல்லை குழந்தைங்க என்ன பண்ணணும் இதெல்லாம் சொல்லி கூட கேட்காம பட்டாசுக்கு மேலே போடுறது அந்த பயத்திலே ஏன்னா போய் விழுவாங்க இந்த மாதிரி அடிப்படறதுல தான் நிறைய விபத்துகள் ஏற்படுது ஸோ எங்களுடைய கண் நரம்பு டாக்டர் டாக்டர் தேவந்தா அவர்கள் சில வார்த்தைகள் பேசுகிறோம் நல்ல மகிழ்ச்சியுடனும் ஸ்பெண்ட் பண்ண செலிப்ரேட் தான் ஆசை இப்போ நம்மளுடைய வாசன் ஐ கேர் அண்ட் ஏஏஜி கொலாபரேஷன் இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்படின்னாக்கா அக்டோபர் ஃபிஃப்டீன்திலேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் உங்களுக்கு இலவச மருத்துவம் பார்க்கப்படும் அதாவது சிறிய குழந்தைகளுக்கு பதினைந்து வயதுலேருந்து அதற்கும் கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இலவச மருத்துவம் பட்டாசு வெடினால ஏதாவது உங்களுக்கு கருவழியோட டேமேஜ் ஆகிறது இல்லை அதுக்குள்ளே வந்து ரத்த கசிவு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டாலும் முற்றிலும் இலவசமான ஒரு அறுவை சிகிச்சையும் அதற்கான வைத்தியமும் பார்க்கப்படும் இப்போது என்னென்னாக்கா நம்ம இன்னொன்று தீபாவளி பாதுகாப்பை பற்றி சார் எத்தனையோ சொன்னார் பட்டாசு வெடிக்கும்போது கண்டிப்பாக கண்ணாடி நம்ம அனுப்ச்சிக்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து அதை இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் இல்லைனாக்கா என்ன பண்ணுவாங்க குழந்தைங்க கையில் கிடைக்கிற அந்த பட்டாசு எடுத்துகிட்டு உடனே ஓடிடுவாங்க நம்ம இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அவங்க தெருக்குள்ள ஓடி போயிட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்போ நம்ம வந்து முக்கியமாக கண்ணாடி பட்டாசு கொடுக்கும்போதே ஒரு சேஃப்டி கோபிள்ஸ் மாதிரி ஒரு கருப்பு கண்ணாடியோ இல்லை வெள்ளை கண்ணாடியோ அதை வந்து நம்ம கையோடு கொடுத்து அனுப்பிச்சிடணும் குழந்தைங்களுக்கு அவங்கள மட்டும் தனியாக அனுப்பக்கூடாது பெரியவங்கள அங்கே நாமளும் வந்து ஒரு எடுத்து அவங்களோட கூட நிற்கணும் அதில் வந்து இந்த சிறுகை நம்ம சாமி படத்தை ஏற்றோம் இல்லை பூஜை கேட்கணும் சின்ன ஊதுவத்தையெல்லாம் வச்சு பண்ணக்கூடாது நல்ல நீளமான ஒரு ஊதுவத்தையே கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அதை வச்சு நல்ல ஒரு கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு தான் நம்ம அவங்கள அந்த ப பட்டாசை ஏற்றுறதுக்கு நம்ம வந்து அனுமதி கொடுக்கணும் அது மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு வாளி ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கணும் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருந்தது நிறைய ஒரு தீப்பொறி இந்த மாதிரி எதாவது ஏற்பட்டதுனாக்கா அந்த வாலி வச்சு நம்ம வந்து அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அதுவும் இல்லாமல் ஆடைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்த்து இருக்கும் சிந்தட்டிக் ஆடை எல்லாம் போடாமல் குழந்தைங்களுக்கு காட்டன் ஆடை கொடுத்து அதான் அணியில் சொல்லணும் ஒரு குறிப்பிட்ட ஓப்பன் ஸ்பேஸ் இங்கே சென்னையில ஓபன் ஸ்பேஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மற்ற ஊர் எல்லாம் பார்த்தோம்னாக்கா ஓபன் ஸ்பேஸ்ல தான் வந்து வெடி வெடிக்கிறதுக்கு அனுமதியை கொடுப்பாங்க நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் போய் வெடிக்கிற மாதிரி பார்க்கணும் அது அப்புறம் வெடிச்சு முடிச்ச அப்புறம் கைகளை நன்றாக கழுக வேண்டும் சோஃபு ரொம்ப முக்கியமானது சோப்பு போட்டு நல்லா கழுவணும்

பார்ட்டிகல்ஸ் ஸோ மெக்னீஷியம் அந்த பார்ட்டிகல்ஸ் அந்த சில்கான் பார்ட்டிகல் எல்லாமே உள்ளே போயிடும் உள்ளே போயிடுச்சுன்னா அது நிறைய ரியாக்ஷன் காசு பண்ணும் அது ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் வந்து எவ்வளோதான் வந்து கண்ணில் வந்து எரிச்சல் வந்தால் கூட கண்ணை வந்து நம்ம போட்டு கசக்கூடாது நல்ல கிளியர் வாட்டரில் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு இம்மிடியேட்டாக ஐ டாக்டரை போய் பார்க்கறது தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் அது அதை வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க கண்ணை விழுந்தோன்னா இன்ஸ்டன்டேனியஸாக அந்த ஒரு போயிட்டு கண்ணை கசிக்கி விட்டுருவாங்க அதனால் வந்து தேவில் மல்டிப்ளை ப்ராப்ளம்

பொது சேவை செய்வதற்காகவே வந்து வாசன ஏஏஎஸ் நிறுவனம் இந்த ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறது நீங்கள் வந்து இந்த உங்களுடைய பத்திரிகைகள் வெளியீட்டு மக்களுக்கான அந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்கும்ன்றதுக்காக தான் நாங்கள் கேட்டுருக்கோம். அந்த தகவல் நம்பர் மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்க மேடம். 1800 571 2333 செய்திகளை சுடசிடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க